பொங்கல் திருநாளில் பொங்கல் எந்த திசையில் பொங்கினால் நல்லது? எந்த பொங்கல் முதலே பொங்கினால் நல்லது? சர்க்கரை பொங்கலா, வெண் பொங்கலா? இது போன்ற அற்புதமான தகவலை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தை திருநாள் அன்று வீடே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சொல்ல வார்த்தைகளே அல்ல, அந்த அளவுக்கு குடும்பங்கள் சொந்தங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மிகவும் அற்புதமாக மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பண்டிகை. அதே போல் வீடே பார்த்திங்கன்னா கொஞ்சம் புகை மூட்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வீட்டுக்கு உள்பக்கம்தான் வீட்டில் பொங்கல் வைப்பாங்க. அதனால் அடுப்பு எரிவது புகை மூட்டமாக இருக்கும். அதிலும் சிலர் பானையை உற்று கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த பொங்கல் முதலில் பொங்க வேண்டும், அது எந்த திசையில் பொங்குகிறது என்று கவனித்து கொண்டே இருப்பாங்க. சிலருக்கு இப்படி ஒரு சாஸ்திரம் உள்ளது என்று கூட நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இந்த வருடம் பொங்கல் வைத்தால் அதை நீங்கள் கவனித்து பாருங்கள், எந்த பொங்கல் எந்த திசையில் பொங்குது, இதனால் என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவாக பொங்கல் வைக்க பானையை அலங்காரம் செய்து அதற்கு பூ பொட்டு வைத்து இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து கட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து பானையை அலங்காரம் செய்து அடுப்பில் பானையை வைத்து அதில் சூடம் ஏற்றி அடுப்பை பற்ற வைத்து பொங்கல் பொங்க ஆரம்பித்து விடுவார்கள். அதில் முதலில் பால் தான் ஊற்றுவார்கள். அந்த பால் முதலிலே எந்த திசையில் பொங்குகிறதோ அதற்கு ஏற்றது போல பலன் இருக்கும். அனைவரும் சொல்வார்கள் சர்க்கரை பொங்கல் பொங்கினால் நல்லது என்று. ஆனால் இது முற்றிலும் தவறானது. இரண்டு பொங்கலில் எது பொங்கினாலும் நன்மைதான். ஆகவே அதனை நினைத்து யாரும் பயப்பட தேவையில்லை. வடக்கு திசையை பார்த்து இரண்டு பொங்கலில் எது பொங்கினாலும் பணவரவு அதிகரிக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. தெற்கு திசையை பார்த்து பொங்கல் பொங்கினால் செலவுகள் அதிகரிக்கும். கிழக்கு திசையை பார்த்து பொங்கல் பொங்கினால் நல்ல சுபகாரியம் இனிதே தொடங்க ஆரம்பிக்கும். வீட்டில் எப்பொழுதுமே சுபிட்சமான நிலை ஏற்படும். இதே பார்த்திங்கன்னா மேற்கு திசையை பார்த்து பொங்கல் பொங்கினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது போன்ற திசைகளை பொறுத்து பொங்கல் பொங்குவதை பொறுத்தும் நம்ம சில பலன்களை இது மூலமாக கண்டறியலாம். ஆகவே இந்த நான்கு திசையில் எந்த திசையில் பொங்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பொங்கல் தினத்தன்று இதை கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆகவே பொங்கல் திருநாளில் பொங்கல் வைக்கும் பொழுது இரண்டு பொங்கலில், அதாவது சர்க்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி வெண்பொங்கலாக இருந்தாலும் சரி, எது முதலில் பொங்கினாலும் நல்லது தான். அது எந்த திசையில் பொங்குது அப்படின்றத பொறுத்து தான் பலன்கள் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு இதில் எந்த திசையில் பொங்குது அப்படின்றத கவனித்து பார்த்தீங்கன்னா அதற்குண்டான பலன்களை நம்மால் அறிய முடியும். அந்த காலத்தில் முன்னோர்கள் இது போன்ற பல அற்புதமான விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. சொல்லக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் அனைத்துமே நல்ல விதமான மாற்றங்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய வழிமுறைகளாகவே இருந்துகிட்ருக்கு. ஆகவே அந்த காலத்தில் முன்னோர்கள் கடைபிடித்த வழிபாட்டு முறைகள், பரிகார முறைகள் அப்படின்னு சொல்லி பல வகைகள் இருக்குது. அது தெரிந்தவர்கள் இன்று வரை பின்பற்றிட்டு தான் இருக்காங்க. ஒருவேளை உங்களுடைய வீட்டில் முன்னோர்கள் இருந்தால், தாத்தா பாட்டிகள் இருந்தால் கேட்டு பாருங்கள். அவர்களுக்கும் இது போன்ற பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்களிடம் இந்த விஷயங்கள் தெரியாமல் இருந்ததுன்னா இப்போ தெரிந்து கொள்ளும் பொழுது இவை எல்லாமே நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு உழைத்தாலுமே இறைவனின் அருள் நமக்கு எப்போ முழுமையாக கிடைக்குதோ அப்போது தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்ல முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஆகையால் இது போன்ற வழிபாட்டு முறைகள், பரிகார முறைகள் மற்றும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக வாழ்க்கையில் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வாழ்க்கையில் நாம் அடுத்த நிலைக்கு செல்வதற்கு இவை எல்லாமே ஒரு வகையில் பயனுடையதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உங்களுக்கு பிடிச்சவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். அந்த இறைவனின் அருள் உங்களுக்கு முழுமையாக பெற்று செல்வ செழிப்பான அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. வாழ்க வளமுடன்.